வேலும் மயிலும் சேவலும் துணை. திருப்புகழ் கேட்போம், முருகன் திருவருள் பெறுவோம். காஞ்சிபுரம் திருப்புகழ். பரிமளமிக்கச் சிவந்த நின்கழல் பழுதற நற்சொல் தெரிந்து அன்பொடு பகர்வது இனிசற் றுகந்து தந்திட வந்திடாயோ. நறுமணம் மிகுந்த சிவந்த உனது திருவடியை எந்த வகை குற்றமும் இல்லாத நல்ல சொற்கள் கொண்டு அறிந்து அன்புடன் சொல்லும்படியான பாக்கியத்தை நீ எனக்கு தந்துதவ மகிழ்வோடு வரமாட்டாயோ முருகப்பெருமானே என்று அருணகிரிநாதரோடு நாமும் சேர்ந்து முருகப்பெருமானை வேண்டுவோம். சலமலம் விட்ட தடம் பெருங்குடில் எனத் தொடங்கும் காஞ்சிபுரம் திருப்புகழ். சலமலம் விட்ட தடம் பெருங்குடில் சகலவினை கொத்திருந்திடும்படி சதிர உறுப்புச் சமைந்து வந்தொரு தந்தை தாயும் தரவரு பொய்க்குட்கிடந்த கந்தலில் உறையும் உயிர்ப்பைச் சமன் துறந்தொரு தனியில் இழுக்கப் படுந்தரங்கமும் வந்திடாமுன் கந்தா சரணம் கதிர்வேல் சரணம் எந்தை சரணம் இறைவா சரணம். பல உருவத்தை பொருந்தி அன்றுயர் படியுணளிக்க படர்ந்த வன்கண படமயில் புக்கு துறந்து கொண்டிகழ் வென்றி வேலா பரிமளமிக்க சிவந்த நின் கழல் பழுதர நற்சொல் தெரிந்து அன்பொடு பகர்வது இனி சற்றுகந்து தந்திட வந்திடாயோ. கந்தா சரணம் கதிர்வேல் சரணம் எந்தை சரணம் இறைவா சரணம். சிலையும் என பொன் சிலம்பை முன்கொடு சிவமயமற்று திடங்குலைந்தவர் திரிபுரமத்தை சுடும் தினம் தரித்தின் கையாளி திருமகள் கச்சு பொருந்திடுந்தன தெரிவை இரக்கத்துடன் பிறந்தவள் திசைகளிலொக்க படர்ந்திடம் பொறுகின்ற ஞான கந்தா சரணம் கதிர்வேல் சரணம் எந்தை சரணம் இறைவா சரணம். கலைகள் அணை கொத்தடர்ந்து வம்பலர் நதிகொள்ளகத்தில் பயந்து கம்பர்மை கருக இடத்தில் கலந்திருந்தவள் கஞ்சபாதம் கருணை மிகுத்து கசிந்த உளங்கொடு கருதுமவர்க்கு பதங்கள் தந்தருள் கௌரி திருக்கொட்டமர்ந்த இந்திரன் தம்பிரானே.
கருதிரு கொட்டமர்ந்த இந்திரன் தம்பிரானே. கந்தா சரணம் கதிர்வேல் சரணம் எந்தை சரணம் இறைவா சரணம். செந்தூர் வாழும் செல்வா சரணம் சிந்தை வளரும் குருவே சரணம் குருவே சரணம்.